டாக்டர் Ambedkar க்கு இழைக்கப்பட்ட அநீதியை சரி செய்த RSS. Maharashtra மாநிலத்தில் அமைந்துள்ளது காலாராம் ராம் மந்திர். இந்த கோயிலில் வழிபட பட்டியல் சமுதாயத்தினருக்கு அனுமதி இல்லாத காலம் இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதில் டாக்டர் Ambedkar சுமார் எட்டாயிரம் பேருடன் சென்று கோயில் உள்ளே சென்று வழிபட போராட்டம் நடத்தினார். ஆனால் கோயில் பூஜாரிகளும் நிர்வாகிகளும் அனுமதிக்கவில்லை. தொடர்ந்து ஐந்தாண்டுகளுக்கு இந்த போராட்டம் நடைபெற்று வந்தது. ஆனாலும் அனுமதி கிடைக்கவில்லை. டாக்டர் Ambedkar மனதில் வருத்தத்தை ஏற்படுத்திய சம்பவங்களில் இதுவும் ஒன்று. பிறகு அந்த ஊரில் RSS ஷாகா ஆரம்பிக்கப்பட்டது. அந்த ஊர் ஸ்வயம் சேவகர்கள் டாக்டர் Ambedkar க்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதில் ஏற்பட்ட வருத்தத்தை சரி செய்ய விரும்பினார்கள். ஸ்வயம் சேவகர்கள் எல்லோரும் இணைந்து கோயில் நிர்வாகிகளையும் பூஜாரிகளையும் கலந்து பேசினர். எல்லாம் இறை அம்சம் என்கின்ற போது பட்டியல் சமுதாயத்தை ஒதுக்கி வைத்தால் எப்படி நியாயம் என்று முன்னோர்கள் செய்த தவறுக்கு வருந்தி Ambedkar இன் குடும்பத்தினரை கோயிலுக்குள் அழைக்க வேண்டினர். RSS ஸ்வயம் சேவகர்கள் டாக்டர் Ambedkar வாரிசுகளையும் சென்று சந்தித்தனர். அவர்கள் மீண்டும் கோயிலுக்கு வர வேண்டும் எனவும் அவர்களுக்கு பூரண மரியாதை அளிக்கப்படும் என்றும் தெரிவித்தனர். அதை ஏற்றுக்கொண்டு Ambedkar இன் வாரிசுகள் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு கோயிலுக்கு நுழைந்தனர். அவர்களுக்கு கோயில் நிர்வாகமும் பூஜாரிகளும் முழு மரியாதை அளித்து கோயிலுக்கு அழைத்து சென்றனர். அத்துடன் தங்கள் முன்னோர்கள் செய்த தவறுக்கு மன்னிப்பு கோரினர். ஒரு ஊரில் RSS ஷாகா ஆரம்பிக்கப்பட்டால் அந்த ஊரில் சமுதாயத்தில் நல்லிணக்கம் ஏற்படும் என்பதற்கு இது ஒரு உதாரணம்.